நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் சூப்பரான குவாலிட்டியில் jersey யில் ஒரு தலையீத்து கிடாரி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிடாரி நல்லா அம்சமான கிடாரி, நான்கு பல்லுன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. இந்த கண்ணு போகிறதுக்கு ஒரு ஐந்து நாட்கள் எடுத்துக்கும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. மடி செட்டு பாருங்க, நல்லா தக்காளி பழம் மாதிரி நல்லா தக தக தகன்னு இருக்குதுங்க. நல்லா சூப்பராக நல்லா ஜம்முன்னு நல்லா ரோஸ் நிறத்தில் நல்லா அருமையாக மடி எடுத்துருக்குதுங்க. மாடு பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணுங்கள். அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லா சூப்பரான குவாலிட்டியில் நல்லா ஜம்முன்னு சுழி தவறுலாம் எதுவும் இல்லை. அதாவது நெத்தி சுழி ஆகட்டும் முது சுழி ஆகட்டும் கரெக்டான ஸ்தானத்தில் இருக்குது. தவறான சுழியெல்லாம் எதுவும் இல்லை. நல்லாவே ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட கிடாரிங்கனால எல்லா கிளைமேட்டும் கொண்டு போட அடாப்ட் பண்ணிக்கும். குறிப்பாக மடிக்கூச்சம் இல்லாத கிடாரி அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. தாராளமாக ஒரு பத்துலேருந்து ஒரு பதிமூணு லிட்டர் வரையும் கறவை எதிர்பார்க்கலாம். நல்ல பெருவெட்டான கிடாரின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. நீங்கள் எந்த சந்தேகம் இருந்தால் நேரில் வந்து செக் பண்ணி கூட எடுத்துக்கிட்டு போங்க அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. அருமையாக மடி எடுத்துருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னும் ரெண்டாயிரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் நாலு மாடு நல்லா உடஞ்சி கொடுத்து நல்லா சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா பெருவெட்டு மாடு மாதிரி இருக்குது, நல்லா ஜம்முன்னு இருக்குது, நல்லா சூப்பரான குவாலிட்டி jersey அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வச்சுருக்காங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். டிரான்ஸ்போர்ட்டோட பண்ணி கொடுத்துருந்தாங்க மாட்டுக்கார தரப்புல வச்சுருக்காங்க. இதனுடைய விற்பனை விலையை பொறுத்தவரை ஒரு ஐம்பத்தி நாலாயிரம் சொல்லியிருக்காங்க. ஐம்பத்தி நாலாயிரம் சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து அனுசரிப்பு உண்டு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அதனால் நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணாதாங்க இந்த மாடு என்ன ஏது எவ்வளோ இது என்னென்னு அவங்களோட இதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனலில் பார்த்தோன்னா அப்படியே டேரெக்டாக வாங்கிட முடியாதுல்ல. நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. பேசிட்டு மாடு என்னம்மா என்ன ரகம் தண்ணி தவறு நல்லா எடுத்துக்குமா சொல்லி எது இருக்கா மற்ற குணம் குணம் நலமெல்லாம் எப்படி அப்படின்னு நீங்கள் கேட்டு செக் பண்ணி எடுத்து தாராளமாக வாங்கிக்கோங்க. நாங்கள் ஒரு இன்டிமேஷன் தான் கொடுக்குறோம். இது போல் விற்பனை பதிவுனா நம்மளோட சேனலோட நம்பரை நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாங்க.